Hi friends, and support பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா ரவா உப்புமா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன் நைட்டு. இன்றைக்கி அதான் சாப்பாடு எங்கள் வீட்டில். ஈஸியாக செய்யலாம், வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. எந்த ஏனத்தில் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரவாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி வறுத்துங்க. தேவையான அளவுக்கு காய்கறி எடுத்துங்க. நான் பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, 4 முந்திரி அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட இருக்கிறத பொருளை வச்சு நான் இன்றைக்கி உப்புமா செய்கிறேன். சீக்கிரம் செரிமானம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காலையிலையும் நைட்டும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் வந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிங்க. இஞ்சி எல்லா காய்கறியுமே சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இது வந்து ஈஸியாக ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்புமா ஈஸியாக செய்கிற டிஷ்ஷுன்னா என்னென்னா உப்புமா தான். நான் ரொம்ப நாளாச்சு உப்புமா செஞ்சு. சரி என்னடா செய்கிறது, இட்லி தோசை தான் ஒரே சாப்பிட்டுட்டே இருக்கோம், மாற்றி எதாவது செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு நான் உப்புமா தான் செஞ்சேன். அதில் வந்து தக்காளி சேர்த்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த காய் வேகிறதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தட்டு போட்டு மூடணும். தட்டு போட்டு மூடிங்க, ஏன்னா அப்போ தான் நல்லா காய் வேகும். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமில் 2 டம்ளர் தண்ணி விட்டுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் செரிமானத்தன்மை உண்டாகும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்த பிறகு ரவாவை எடுத்து கொட்டிங்க. இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொட்டிட்டு தோசை செல்பியோ இல்லை வந்து கரண்டி காம்போ இருந்ததுன்னா இந்த மாதிரி கிண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அடி பிடிச்சிரும், கட்டி ஆகிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் வந்து வேகும் ரவா. நல்லா வெந்துச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடிக்காம்பால் தான் கடைசி வரைக்குமே கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். கரண்டியாலே தரைக்கணும் நல்லா இருக்காது. எல்லாருமே சாப்பிட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.